ஆஸ்துமா என்னும் சொல் கிரேக்க மொழி சொல்லாகும். மருத்துவத்தில் மிக பெரும்பாலான உடல் நோய்களுக்கு கிரேக்க மொழி சொற்களே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆஸ்துமா என்னும் கிரேக்க சொல்லுக்கு மூச்சிரைப்பு, மூச்சு வாங்குதல் என்று பெயர். நுரையீரல் மூச்சுக்குழல்கள் பகுதியில் ஏற்படும் பாதிப்புகளை ஆஸ்துமாவை உண்டாக்குகிறது. இந்த மூச்சுக்குழல்கள் சளியால் அடைப்போ சினியா எனப்படும் சவ்வில் ஏற்படும் அழற்சியினாலோ ஆஸ்துமா ஏற்படலாம். இந்த ஆஸ்துமாவில் பல வகைகள் உள்ளன. அதில் முக்கியமானவைகள் காற்றுக்குழல் ஆஸ்துமா. மூச்சுக்குழாயின் அளவு குறுகிவிடுவதால் சளி அடைப்பு ஏற்பட்டு மூச்சு இரைப்பு உண்டாகும். இரண்டு, இருதய ஆஸ்துமா. இருதயத்தின் இடது வென்ட்ரிக்கிள் குறைபாடுகள் காரணமாக இது தோன்றுகிறது. மூன்று, வெளி ஆஸ்துமா. இது வெளியிடங்களில் நாம் செல்லும் பொழுது ஏற்படும் தூசிகள், புகைகள், அது மட்டுமல்லாமல் நாம் உபயோகப்படுத்தும் வாசனை திரவியங்கள், ரசாயனங்கள் போன்றவைகள் காரணமாக அழற்சி ஏற்பட்டு தோன்றும் மூச்சிரைப்பு. நான்கு, உள் ஆஸ்துமா. இது கோபத்தை அடக்குவதாலும் அதீத பயத்தாலும் மாணவர்கள் ஆசிரியர்களை கண்டு பயப்படுவதாலும் இப்படிப்பட்ட பல உணர்ச்சி தடுமாற்றங்களால் இது வருவதுண்டு. மேலும் பரம்பரை தன்மையினாலும் ஆஸ்துமா தோன்றும். இந்த ஆஸ்துமாவிற்கு அலோபதியில் ஒரே மாதிரி மருத்துவத்தை செய்வார்கள். ஹோமியோபதி மருத்துவத்தில் முழுமையாக நோயாளியை ஆய்வு செய்து சிகிச்சை அளிக்கப்படுகிறது. உதாரணமாக ஒரு சிலர் மூச்சை உள்ளிழுக்கவும் மற்றும் மூச்சை வெளியே விடவும் கஷ்டப்படுவார்கள். வேறு சிலருக்கோ மூச்சை உள்ளிழுப்பதில் சிரமம் இருக்காது. ஆனால் அதை வெளிவிடும் போது அதிக சிரமத்திற்கு உள்ளாவார்கள். சிலருக்கு வெளிவிடுவதில் சிரமம் இருக்காது, மூச்சை உள்ளிழுக்கும் போதுதான் சிரமப்படுவார்கள். இவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டுதான் ஹோமியோபதியில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இதயத்திலிருந்து மற்ற உறுப்புகளுக்கு சுத்தப்படுத்தப்பட்ட இரத்தமானது தமனி மூலமாக செல்கின்றது. ஆனால் நுரையீரலுக்கு மட்டுமே தமனி மூலமாக அசுத்த இரத்தம் வருகிறது. இப்படி நுரையீரலுக்கு வரும் அசுத்த இரத்தத்தில் உள்ள கரியமில வாயு வெளியேறி சுத்தமான பிராணவாயு பெற்று சிரை வழியாக சுத்தமான இரத்தம் இருதயத்தின் வலது வென்ட்ரிக்கிளுக்கு செல்கிறது. எனவே மூச்சு உள்ளிழுக்கும் போது செலவிடப்படும் சக்தியை விட மூச்சை வெளிவிட நுரையீரல் அதிக சக்தியை செலவிடுகின்றது. ஆஸ்துமா நோயாளிகளுக்கு உணவு கட்டுப்பாடு தேவை. ஏனென்றால் சீரண மண்டலத்தில் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மிக குறைவாக சுரக்கின்றது. ஆகையால் ஜீரணத்தன்மை பாதிப்பு ஏற்படுவதால் அதிக உணவு உண்பதால் ஜீரணமாகாது. வாந்தி மற்றும் வயிற்று உபாதைகளும் ஏற்பட வாய்ப்புண்டு. பொதுவாக இரவு நேரங்களில் ஜீரண மண்டல செயல்பாடுகள் மிகவும் குறைவாகவே இருக்கும். ஆஸ்துமா நோயாளிகள் இரவு நேரங்களில் எளிதில் ஜீரணமாகக்கூடிய எளிய உணவுகளை குறைவாகவே உண்ண வேண்டும். குறிப்பாக தயிர், மோர் இந்த உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இவை மூச்சுக்குழாய்களில் பாதிப்புகளை உருவாக்கும். உடல் நலம் உள்ளவர்களுக்கு பழங்கள் ஊட்டச்சத்து மிக்கவை. ஆனால் ஆஸ்துமா நோயாளிகளுக்கு செரிமானத்தன்மை குறைவு என்பதால் இவர்கள் பழங்களை தவிர்க்க வேண்டும். ஆஸ்துமா நோயாளிகளின் தனித்தன்மைகளுக்கேற்ப ஹோமியோபதி மருந்துகள் தேர்வு செய்து கொடுக்கும் பொழுது நோயின் தீவிரத்தன்மை குறைவதோடு பின்விளைவுகள் சிறிதும் இல்லாமல் முற்றிலும் குணமாகும் வாய்ப்புகள் அதிகம். ஹோமியோபதி மருந்துகளில் பக்க விளைவு இல்லாததன் காரணமாக அதன் வீரியத்தன்மை குறைவாக காணப்படும். ஆகவே இதை தொடர்ந்து அதிக நாட்கள் எடுக்கும் பொழுதுதான் நோயின் தீவிரம் குறைந்து நல்ல arokiyam பெறலாம். அதன் பிறகு நோய் மறுபடியும் வரவே செய்யாது. ஆகையால் ஹோமியோபதி மருந்துகளை எடுக்கும் பொழுது மருத்துவரை அணுகி அவர்களின் ஆலோசனைக்கேற்ப மருந்துகளை தொடர்ந்து எடுத்து வாருங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.